வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எங்கள் அண்ணன் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எங்கள் காவலன் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, முனைவர் அண்ணன் Thiruma வாழ்கவே. எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், தியாக தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், தியாக தலைவர், தமிழகத்தில் விடிவெள்ளி, நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், எழுச்சி தமிழர் வாழும் பிரபாகரன் அண்ணன் Thiruma, அண்ணன் Thiruma, அண்ணன் Thiruma, அண்ணன் Thiruma, அண்ணன் Thiruma, எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், அண்ணன் Thiruma, அண்ணன் Thiruma, எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்க, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்க, எழுச்சி தமிழர், தியாக தலைவர், தியாக தலைவர், நாளைய முதல்வர்.
Hello hello hello
hello hello. Madurai மேற்கொன்றிய செயலாளர் அருமை தம்பி முரளி என்ற தமிழகனுடைய தெய்வ திரு ராக்கம்மா அவர்கள் உடல்நலக்குறைவால் கடந்த வாரம்
தள்ளாதீங்கப்பா.
தம்பி கொஞ்சம் தள்ளி இல்லப்பா, தள்ளி தள்ளி இல்லைங்க.
எனது அன்பு சொந்தங்களே, தமிழாளன் அவர்களின் அருமை தாயார் ராக்கம்மாள் அவர்களின் மறைவுக்கு மிகவும் வருந்துகிறோம். அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். அவரை இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து, அடுத்தடுத்து இன்னும் சில நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்க வேண்டி உள்ளது. மதுரை மாநகரத்தில் சில நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. நெடுநேரமாக அவர்கள் எல்லாம் காத்திருக்கிறார்கள். விரைந்து செல்ல வேண்டும் என்கிற நெருக்கடியில் நிற்கிறேன். ஆகவே அன்னை ராக்கம்மாள் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.